ஓம் அகத்தீசாய நம, ஓம் நந்தீசாய நம, ஓம் திருமூல தேவாய நம, ஓம் கருவூர் தேவாய நம, ஓம் ராமலிங்க தேவாய நம. எல்லாம் வல்ல குருநாதரையும் ஆசான் அகத்திய பெருமானையும் ஞான பண்டிதராகிய சுப்பிரமணியரையும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவராகிய ராமலிங்க சுவாமிகளையும் மற்றும் நவகோடி சித்த ரிஷிகணங்களையும் வணங்கி இந்த ஓங்காரக்குடிலிலே குடில் ஆசான் அவர்களை தொடர்பு கொண்டு பல ஆண்டுகளாக நாம் ஞானத்துறையிலே பயிற்சி பெற்று ஆசான் காண்பித்த வழிமுறைகளை பின்பற்றி நடந்து வருகின்றோம். பல விஷயங்கள் ஆசான் நடத்தி கொடுத்திருக்கின்றார்கள். நம்முடைய இந்த பாதையிலே எளிமையான ஆன்மீகத்தை ஆசான் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். ஆனாலும் அவ்வளவு எளிமையாகவும் நாம் சொல்ல முடியாது. ஏனென்றால் இந்த காலகட்டம் கலியுகம் என்று சொல்லுகின்றார்கள். மிகுந்த சோதனைகளும் இடர்பாடுகளும் பிரச்சனைகளும், குறிப்பாக மலேசியா அன்பர்கள் மலேசியா அன்பர்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமை என்பது தொண்டு. இங்கே இருந்து நாம் பார்க்கும்போது செய்கின்ற தொண்டுகள் அனைத்தும் பசியாற்றுவித்தல், பூஜை, பசியாற்றுவித்தல், இது இதுக்குள்ளேயே அடக்கமாக இருக்கின்றது. இப்போ நம்மளுக்கு மலேசியா எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆசான் இடத்தை நாம் தொடர்பு கொண்ட போது நாம் இங்கேயே இந்தியா வாசி மாதிரி நாம் இங்கேயே இருக்க முடியாது. வரோம் போகிறோம், ஒரு வாரம் தங்குறோம், பத்து நாள் இருக்கலாம். இந்த பசியாற்று வித்தல்லையும் பூஜையிலையும் கலந்து கொள்ளலாம். ஆனால் கடல் கடந்து இருக்கக்கூடிய காரணத்தினால் ஆசானுடைய அருள் உபதேசப்படி பொருள் ரீதியாக நீங்கள் வந்து தொண்டு செய்வதற்கு நமக்கு ஆசான் வழிவகுத்து கொடுத்தாங்க. அப்போ பொருளும் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அன்பர்கள் எல்லோரும் யாரும் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரர்களோ செல்வந்தர்களோ கிடையாது. எல்லாம் ஒரு சராசரி அன்பர்களாகவும் மனிதர்களாகவும் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ஓரளவுக்கு நாம் நம்முடைய சம்பாத்தியம், ஊதியம் போன்றவற்றை பெறுகிறோம். குடும்ப கடமைகள் போக ரொம்ப மிச்சம் இருக்காது. நூறு அப்படியே மிச்சப்படுத்தினாலும் ஐம்பது வெள்ளி, நூறு வெள்ளி, இரநூறு வெள்ளி, பெரிய கொஞ்சம் பெரிய சம்பளத்தில் இருக்கிறவங்க ஒரு ஐநூறு வெள்ளியோ ஆயிரம் வெள்ளியோ கொடுக்க முடியும் மாதம் மாதம், அதான் செய்ய முடியும். ஆனால் இங்கே ஆசான் இடத்திலே நடக்கின்ற அறப்பணிகள் பலாயிரக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு நாளும் பசியாற வேண்டும். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய இந்த தொகையை வைத்து பெரிய காரியத்தை செய்ய இயலாது. ஆசான் அந்த சூட்சம பாருங்கள், எவ்வளோ ஒரு நுட்பமாக நமக்கு ஆசி வழங்கி நமக்கு அந்த மக்களை சந்தித்து கேட்கக்கூடிய அந்த ஒரு இயற்கையாகவே நமக்கு அந்த ஒரு மனப்பான்மையை தந்து நிறைய அன்பர்கள் வந்து இருக்காங்க. ஆனால் அந்த மனம் இறங்கி போய் ம மற்ற இடத்துல நம்ம போயிட்டு இந்த மாதிரி வசூல் செய்யலாமா, வசூல் கேட்கலாமா, அது மனம் வந்து இடம் கொடுக்காது. நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி. நம்மளுக்கு தனி தனிப்பட்ட ஒரு உபகார சக்தின்னு தான் சொல்லணும். ஆசான் ராமலிங்க சுவாமிகள் ஜீவகாருண்ய ஒழுக்கத்திலே சொல்கிற மாதிரி ஒரு உபகார சக்தியை கொடுத்து அந்த தன்மையை நமக்கு மாற்றி மக்கள் மத்தியிலே சென்று நீ நம்மளும் அவங்களையும் இந்த புண்ணிய காரியத்திலே ஈடுபட செய்து நம்மளையும் புண்ணியவானாக்கி நம்மளுடைய வினையை நீக்குவதற்கும் அது ஒரு வாய்ப்பாக தந்து ஒரு சூட்சமமான ஆசிகளை நமக்கு வழங்கினார்கள். எல்லோருக்கும் உங்கள் நீங்கள் எல்லாருமே நம்ம இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும் குருநாதரை பார்த்துருக்குறோம். எல்லாருக்கும் சொன்ன மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. முருகான்னு சொல்லு, ஓம் அகத்தி சாயனம்னு சொல்லு, தானம் தியானம் செய், காலை மாலை பூஜை செய், சைவத்தை கடைபிடி. இது போக சூட்சமமான ஆசியை ஒவ்வொருத்தருக்கும் நம்மளோட அனைவருக்கும் அவரவர்களுடைய ஆன்மாவின் வினைக்கு தக்கவாறு ஆசான் மறைமுகமாக இந்த உபகார சக்தியை வழங்கி இருக்கின்றார். அந்த சக்தியின் மூலமாகத்தான் இப்போது நாம் அனைவரும் இயங்கி வருகின்றோம். நம்மளுடைய அவரவருடைய வினையை ஞானியை பூசிப்பவன் ஞானி ஆவான்னு சொல்கிறாங்க. அகத்திய மகரிஷி நம என்றென்றோது அஷ்ட சித்துதனை ஈவார் குளிகை ஈவார் சொல்கிறாங்க. அகத்தீஸ்வருடைய நாமத்தை சொன்னாலே ஞானம் பெறுவான், ஞானியை பூசிப்பவன் ஞானி ஆவான். ஆகவே ஆசான் எல்லோரும் போன பூஜையில் கூட அண்ணன் சொன்னாங்க, எல்லோரையும் ஆசான் வந்து சமமாக வழிநடத்தி செல்லுகின்றார்கள். ஏற்றத்தாழ்வு பார்க்காமல், ஜாதி துவேஷம் மத துவேஷம் எதையுமே பார்க்காமல் செஞ்சிட்ருக்காங்கன்னு சொன்னால், நம்மளுடைய வினைக்கு தக்கவாறு வினையை அறிந்த காரணத்தினால், ஆசான் நம்முடைய வினையை அறிந்த காரணத்தினால் அவரவர்களுக்கும் நல்வினை தீவினைக்கு தக்கவாறு அருள் உபதேசம் தந்து உபகார சக்தியை தந்து இந்த அன்பரை, இந்த தொண்டனை எப்படி நாம் என்ன புரோகிராம் செய்தால், வேதியியல் செய்தால் இவன் ஞானத்தை அடைவான் என்று ஆசான் அந்த ஃபார்முலர் வச்சிருக்காங்க. அந்த ஃபார்முலர் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம போய் இறங்கி செயல்படும் போது வேலை செய்யும். செயல்பட்டு முடிஞ்சோடனே ஸ்டாப் ஆயிரும். மறுபடியும் போய் துவங்கும் போது ஆரம்பிக்கும். ஸ்டாப் ஆன தொண்டு முடிஞ்சோடனே அப்படி நிற்கும். இது மாதிரி ஒவ்வொரு அன்பரையும் டியூன் பண்ணி ப்ரோக்ராம் பண்ணி இப்போ இங்கே அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க இல்லையா மைக்கை, அவங்கவுங்க குரலுக்கு தக்க மாதிரி, பாடுறதுக்கு தக்க மாதிரி அங்கே டியூன் பண்ணணும், பேசுகிறதுக்கு தக்க மாதிரி டியூன் பண்ணணும். ஒவ்வொரு குரலுக்கு தக்க மாதிரி டியூன் பண்ணுறாங்களே, அதே போல் ஆசான் நம்ம எல்லாத்தையும் டியூன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஆனால் அடைய வேண்டிய இலக்கு ஒன்று தான், ஞானம். இப்போ நம்மளை இப்போ என்ன இந்த மாதிரி டியூன் பண்ணால் தான் இவனுக்கு ஞானம் பெற முடியும். ராஜசேகர் அண்ணன் இருக்காங்களோ அவங்கள எப்படி டியூன் பண்ணால் தான் அவருக்கு ஞானம் பெற முடியும். அதே போல் அனைத்து அன்பர்களும் நம்ம வந்து ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே அவங்க பார்வைக்கு தெரியுது நம்மளுடைய நம்மளுடைய ஆன்மா என்ன தகுதியில் இருக்குது, என்ன ஆற்றலை பெற்றிருக்கு, எந்த ஞானிகளுக்கு தொண்டு செய்து வந்திருக்கு என்று அவங்களுக்கு தெரிய கண்கூடாக தெரியக்கூடிய காரணத்தினாலே அந்த ஃபார்முலரை பயன்படுத்தி டியூன் பண்ணி வச்சுருக்காங்க. அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஆகையால் இப்போ நாம் வந்து இப்போ வெளியூருக்கு போகிறோம் வரோம். மலேசியாவிலே எடுத்து, மலேசியா இப்போ இந்தியா எடுத்துக்கிட்டால் வெளியூர் தான். எல்லா இன மக்கள் இடத்திலும் நாம் போய் வசூல் செய்கிறோம். ஆனால் இந்த லகுவான துறை, இந்த துறை லகுவான துறை, ஆனால் அங்கே வச்சுருக்காங்க இடர்பாடுகள், பிரச்சனைகள். முக்கியமாக நமக்கு பெரிய இடர்பாடுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் நம்மளே சால்வ் பண்ணிடலாம். அரசாங்கம்னு வரும்போது, போலீஸ் அதிகாரிகள்னு வரும்போது அங்கே தான் சிக்கல் வரும். நம்மளுடைய கைகளுக்கு அப்பாற்பட்டது. அங்கே தான் ஆசான் வந்து நுழைந்து இந்த இடை அந்த இடையூறிலிருந்து நம்மளை காத்து ரட்சித்த காரணத்தினால தான் இன்றைக்கு ஆசானுடைய அருளோடும் ஆசியோடும் கோடான கோடி மக்கள் ஓங்காரக்குடில் சார்பாக தமிழகம் முழுவதும் பசியாற்றுவிப்பதற்கு துணையாக இருந்திருக்கின்ற அளவில்லாத பொருள் கொடுத்து அன்பர்களையும் செயல்பட வைத்து அவர்களுக்கும் அந்த மான உணர்ச்சி என்று சொல்கிறாங்க இல்லையா, அந்த தாழ்வு மனப்பான்மை, என்ன நினச்சிக்குவாங்களோ என்ன சொல்லிடுவாங்களோன்ற அது முக்கியமாக முதல்ல அதை நீங்கணும். அதை நீங்கினா தான் செயல்படவே முடியும். பூஜை செய்கிறது நம்ம அந்தரங்கமாக உட்காந்து பூஜை செய்கிறது, அவங்கவுங்க வீட்டில் உட்காந்து பூஜை செய்கிறது, இந்த மாதிரி பூஜையில் வந்து கலந்துக்கிறது, போகிறது, சொற்பொழிவு கேட்கறது வந்தாலும் எல்லோருமே செய்ய முடியும். இது போக இன்னொரு மனிதர்கிட்ட போய் நம்ம வந்து இங்கேயும் இருந்து இப்போ செஞ்சிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ அன்பர்கள் தமிழகம் முழுசு சென்று வசூல் செய்கிறாங்க. அப்போ அங்கே வந்து ஒரு தனி தனித்துவமான ஒரு உபகார சக்தி அங்கே வேலை செய்யணும். மேலும் வந்து அவங்க கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். நம்ம நேரடியாக போயிட்டு பொருளுதவி கேட்குறோம், காசு கேட்குறோம். நம்ம டேக்ஸ் ஆஃபீஸர் கிடையாது சார்ஜ் பண்ணி ரிசிப்ட் போடுறதுக்கு. மனம் வந்து அவங்க மனதை மாற்றி அவங்கக்கிட்ட இந்த சில விஷயங்களை சொல்லி ஆசான் பெருமையை சொல்லி அந்த இடத்துல அந்த அருளும் புண்ணியமும் வேலை செய்யும். ஆகவே இதுபோல் பல சம்பவங்கள் நமக்கு நடந்து அத்தனையிலும் ஆசான் ஓங்கார குடில் ஆசான் நமக்கு துணையாக இருந்து நம்மளை டியூன் பண்ணி இந்த ஞானத்துறையிலே வளர்ச்சி அடைவதற்கும் பக்கபலமாக இருந்து விடாதே பிடி விடாதே பிடின்னு தொடர்ந்து நமக்கு வழிகாட்டி இவ்வளோ இடையூறுகள் வந்த போதிலும் ஆசான் நமக்கு வந்து கூடயே இருக்கிறாங்கன்றதையும் உணர்த்தி, நான் பக்கத்தில் தான் இருக்கேன், உள்ளுக்கு தான் இருக்கேன், உள்ளுக்கு தான் இருக்கேன், விடாத பிடி. நம்ம மறந்து வேறு எதையாவது செஞ்சுக்கிட்டு இருப்போம், டப்புன்னு ஒரு செய்தி வரும், மறக்கிறியா, பாதை மாதிரி போறியா, என்ன சொல்லியிருக்கேன், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குற பேசுவாங்க. நமக்கு அப்படியே பேசுவாங்க, சொல்லுவாங்க, போவாத செய்யாத இப்படியே நம்மளை வந்து இது வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. ஆகவே இது மாதிரி எல்லா அன்பர்களும் ஒவ்வொரு அன்பர்களுக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்க வேண்டும். நம்ம மூலமாக பல ஆயிரக்கணக்கான மக்கள் ஆசான் விரும்பிய வண்ணம் இந்த ஓங்காரக்குடிலை நோக்கி வந்து ஆசானுடைய அருளை பெற்று உண்மையான ஞானத்தை பெற்று போலி மார்க்கத்திலே மூழ்காமல் தேவையில்லாத காரியங்களை எல்லாம் செய்து பணத்தை விரயமாக்கி செல்லாமல் ஓங்காரக்குடிலை நோக்கி வந்த குடிலாசானுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்று அன்பர்களுடைய உபதேசங்களை பெற்று ஆசி பெற்று இரண்டர கலந்து அவர்களும் ஆசான் விரும்பிய வண்ணம் இந்த உலக மாற்றத்திற்கு துணையாக இருந்து சைவ கொள்கையை கடைபிடித்தும் உயிர்கொலை செய்வதிலிருந்து தவிர்த்து கொண்டு இந்த உலகம் சுபிச்ச சுபிச்சம் அடைய வேண்டும் என்று சொல்லி எல்லோரையும் வணங்கி ஆசான் திருவடிகளை பணிந்து போற்றி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் அகத்தீசாய.